10வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் நம்மை நேசிக்கிறார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. யோவான் 13:1 சொல்லுகிறது, சீசர்களிடத்தில் ஆண்டவர் ஆரம்பத்தில் எப்படி அன்பு கூர்ந்தாரோ அதே போல முடிவு பரியந்தமும் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 13:1 வாசிக்கலாம். யோவான் 13:1.
பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில்
தாம் உலகத்தில் இருந்த தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார்.
அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார்.
சீசர்களை கர்த்தர் ஆரம்பத்துல எப்படி நேசித்தாரோ, எப்படி அன்பு கூர்ந்தாரோ அதே போல கடைசி வரைக்கும் ஆண்டவர் நேசித்தார். அப்படிதானே சொல்றது, முடிவு பரியந்தம், கடைசி வரைக்கும். இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீசர்கள் எத்தனை பேரு? 15ஆ? 12. சந்தேகம் இல்லையே, 12 பேர். 12 பேர் எப்படிப்பட்டவங்க? ரொம்ப பெர்ஃபெக்ட், பூரணமானவங்களா? அதுல கோபக்காரங்க இருந்தாங்க, இருந்தாங்களா இல்லையா? ஆண்டவரை சந்தேகப்பட்டவர்கள் அதுல இருந்தாங்க. இயேசுவை காட்டி கொடுத்தவர்கள் அதுல இருந்தாங்க. ஆண்டவருக்கு துரோகம் பண்ணினவர்களும் அதுல இருந்தாங்க. யூதாஸ் காட்டி கொடுப்பான்னு ஆண்டவர் தெரியுமா தெரியாதா? பேதுரு 1க்கு 3 தடவை மறுதளிப்பான்னு தெரியுமா தெரியாதா? ஆனா எல்லாம் தெரிந்தும் ஆண்டவர் அவர்களை ஒன்று போல நேசித்தார், கடைசி வரைக்கும் நேசித்தார். இந்த இடத்துல இருக்க நம்ம எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. இந்த இடத்துல இருக்க நம்ம எல்லாரும் நான் சொல்ல உங்களுக்கு புரியலையோ? சில சில வீக்னஸ் நம்மகிட்ட இருந்தாலும், சில சில குறைவுகள் நம்மிடத்தில் இருந்தாலும், ஆண்டவர் நம்மை ஆரம்பத்தில் எப்படி நேசித்தாரோ, நம்ம ஆரம்பத்தில் இயேசுவுக்குள் வரும் பொழுது, ரட்சிக்கப்படும் பொழுது, ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது கர்த்தர் நம்ம எப்படி நேசித்தாரோ அதே போல இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவர் நேசிக்கிறார். ஏனென்றால் என் ஆண்டவருடைய அன்பின் முடிவு கிடையாது. நான் நம்புறவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் என்னை அப்படியே தான் நேசிக்கிறார். என் மீது உள்ள அன்பு கொஞ்சம் கூட குறையாது. ஏன்னா அவர் அன்புள்ள தேவன். அவருடைய அன்புக்கு அளவே கிடையாது.
தேவன் எல்லாரையும் நேசிக்கிறார். இங்க அமர்ந்திருக்கிற உங்களை ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறார். எதை வச்சு நான் சொல்றேன் தெரியுங்களா? நமக்கு ஒரு பெயர் இருக்கிறது. என்ன பெயர்? 1 யோவான் 3வது அதிகாரம் 1வது வசனமா? சங்கீதம் 97 வாசிப்பாங்க, நான் விளக்கம் கொடுப்பேன்னு எனக்கு தெரியாது. இங்க வந்தோடனே சொன்னாங்க. 3:1 வாசிக்கலாம்.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள்.
அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின
நமக்கு நல்ல ஒரு பெயர், தேவனுடைய பிள்ளை. என்ன பிள்ளை? இங்க யோவான் 3ல ரெண்டு விதமான பிள்ளைகளை பற்றி அவர் பேசுவார். தேவனுடைய பிள்ளைகளை பற்றி பேசுவார். 10வது வசனத்துல பிசாசுடைய பிள்ளைகளை பற்றி பேசுவார். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். ஒரு காலத்துல நம் தேவனை அறியாத இருளின் பிள்ளைகளாய் இருந்தோம். ஒரு காலத்துல நம் பிசாசின் பிள்ளைகளாய் இருந்தோம். ஆண்டவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்மை பாவங்களால கழுவி நம்மை ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் மாத்திரமல்ல அவருடைய பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மை மாற்றி இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அது தேவன் நம் மீது வைத்த அன்பு என்று சொல்லுகிறது. கர்த்தர் நம்மை நேசித்தபடியினாலே நமக்கு பிள்ளைகள் என்கிற ஒரு ஸ்தானத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ரோமர் 8ல சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளைகள் என்றால் சுதந்திரராமே. தேவனுடைய சுதந்திரத்திற்கு, தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு கர்த்தர் உடன் பங்காளிகளாய் தேவன் மாற்றி இருக்கிறார். அப்போஸ்தலர் 2ல வாசிக்கிறோம். பேதுருவை பார்த்து கேட்கிறாங்க ஜனங்கள், ஆண்டவரே, சகோதரரே, ரட்சிக்கப்படுகிறதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்படி கேட்கும்போது அவர் சொல்லுகிறாங்க, மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியுடைய வரத்தை பெறுவீர்கள். சொல்லுகிறது மாத்திரமல்ல, அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார் 39, அப்போஸ்தலர் 2:39 வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாய் கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. வாக்குத்தத்தம் யாருக்கு தெரியுங்களா? பிள்ளைகள். வாக்குத்தத்தம் யாரு? வாக்குத்தத்தம் யாரு? இப்ப நீங்க எல்லாம் சந்தேகம் இருக்கா? சந்தேகப்படுற மாத்திரம் ஒரு வேலையை சொல்லுங்க. இப்ப யாருக்கும் சந்தேகம் இல்லை. சில கையை வந்துச்சு, ஆனா வரல. நம்ம பிள்ளைங்க பக்கத்துல உள்ள கையை பிடிச்சு சொல்லுங்க, நம்ம தேவனுடைய பிள்ளைங்க. நம்ம வாக்குத்தத்தம் எல்லாம் நமக்கு உரியது. இப்ப அம்மா அப்பா சொத்து யாருக்கு சொந்தம்? பிள்ளைகளுக்கு தானே சொந்தம். அது போல அவர் நம்முடைய தகப்பனா இருக்கிறார் இல்லையா? இப்ப அவர் எழுதி வைத்தது உயில், இந்த பத்திரம், இந்த சொத்து எல்லாம் நமக்கு தான்.
இந்த சொத்து எல்லாம் நமக்கு தான். ஆனா வாக்குத்தத்தங்களை ஏன் நம்ம சுதந்திரிக்காமல் போய்விடுகிறோம்? ஏன் சுதந்திரிக்கிறோம்? படிக்கிறோம், அண்டர்லைன் எல்லாம் பண்றோம், டேட்லாம் போட்டு எழுதுறோம், கர்த்தர் கூட பேசி இருக்கிறார் அப்படிலாம் சொல்லி. பிள்ளைகளாகிய நாம் வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்காமல் நம்முடைய ஓட்டத்தை ஓடி முடிப்பது நல்லது. வாக்குத்தத்தங்கள் யாருக்குரியது? பிள்ளைகளுக்கு. ஒரு கானானிய ஸ்திரீ ஆண்டவர்கிட்ட வர, ஆண்டவரே என் மகள் பிசாசினாலே கொடிய வேதனைப்படுகிறார், நீர் வந்து ஏதாயிலும் உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு கானானிய ஸ்திரீ ஆண்டவர்கிட்ட வந்து ரெக்கமெண்ட் கேட்கிறார். சாரி, வந்து பாதத்துல விழுறாங்க. ஆண்டவர் என்ன சொன்னாரு?
பிள்ளைகளே 47.
இல்ல, ஃபர்ஸ்ட் அதான் சொன்னாரு.
நான் கானானிய ஸ்திரீக்காக இல்லை, என்னுடைய ஜனங்களுக்காக வந்து.
ஃபர்ஸ்ட் அதுவா சொன்னாரு. அவர் அமைதியா இருந்தார், ஒண்ணும் சொல்லல. அப்படிதானே? ஃபர்ஸ்ட் எதுவுமே பேசல, அமைதியா இருக்கிறார். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், சில நேரம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில அமைதியாகத்தானே இருப்பார். அமைதியா இருக்கிறாருன்னு சொல்லி நம்மளும் அமைதி ஆகிடக்கூடாது. சில நேரங்கள் நாம் ஜெபிக்கிறோம், ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறோம், உபவாசிக்கிறோம். தேவன் அமைதியா இருக்கிறதுனால நாமளும் அதோட ஜெபத்தை ஆமீன் போட்டு என்ன செஞ்சிடும்? முடிச்சோம். இல்ல, அப்படி முடிக்க கூடாது. தேவனிடமிருந்து ஆமா அல்லது இல்லை என்கிற பதிலை பெற்றுக்கொள்கிற வரைக்கும் ஜெபம் தொடரணும். அதுதான் சரியான ஜெபம். ஒண்ணு உனக்கு செய்வேன்னு சொல்லணும், இல்லை செய்ய மாட்டேன்னு சொல்லணும், ரெண்டு லேட் பண்ணி செய்வேன்னு சொல்லணும், ஏதோ ஒண்ணு. அதுதான் ஜெபத்துக்கு பதில் பெற்றுக் கொள்ளுவது. இந்த கானானிய ஸ்திரீ வந்து ஆண்டவரே மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறார், நீர் வந்து குணமாக்கும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அமைதியா இருக்கிறார். ரொம்ப நேரம் கெஞ்சுறார். ஏ பத்தே வரீங்களா? ரொம்ப நேரம் கெஞ்சுறார். இப்ப சீசன் சொல்றான், இவன் ரொம்ப நேரம் தொந்தரவு பண்றானே, இவளை அனுப்பி விடும். இவளை இப்ப நிறைய பேர் அப்படிதான் சில காரியத்துக்காக தான் ஜெபம் பண்ணி பார்ப்பாங்க, உபவாசம் பண்ணி பார்ப்பாங்க, பதில் தரல அப்படின்னா வேற வேற ஆட்களுக்கு உடனே கடிதம் எழுதிடுவாங்க. இப்ப கடிதம் கிடையாது, எல்லாம் மெயில், வாட்ஸ்அப்ல என்ன செய்யுது போகுது. யார் உலகத்துல பிரபலமானவர்கள், யார் பிரபலமானவங்க அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, ஜெப குறிப்பு அனுப்புறாங்க. நீங்க யாரும் அப்படி செய்ய மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். உடனே அங்கே பதில் அவங்களுக்கு அனுப்புனா உடனே பதில் கிடைச்சிரும், இவங்களுக்கு அனுப்புனா உடனே பதில் கிடைச்சிரும் சொல்லிட்டு நிறைய விசுவாசிகள் தங்கள் ஜெபத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் அடுத்தவர்களுடைய ஜெபத்தை சார்ந்திருக்கிறார்கள். விசுவாசிகள் என்றைக்குமே தன்னுடைய காரியத்துக்காக தன்னையும் தன்னுடைய சபையை மாத்திரம்தான் சார்ந்திருக்க வேண்டுமே ஒழிய வேற யாரையும் சார்ந்திருக்க கூடாது. இன்னைக்கு சபை நிறைய பேர் பெருசா தெரிய மாட்டேங்குது. யார் பிரபலமா இருக்கிறாங்களோ அவங்க தான் அவங்களுக்கு இப்ப நான் மத்தவங்களை நாடுறவங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், உங்க ஜெபத்தின் மீது நம்பிக்கை வைங்க. ஆண்டவர் உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுக்காம யாருடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்க போறார்? நான் உடைய பிள்ளை இல்லவா? ஏன் அப்ப எனக்கு இறங்காம யாருக்கு இறங்குவார்னு கேட்கிறேன். இந்த கானானிய ஸ்திரீக்கு 12 அப்போஸ்தலர் ரெக்கமெண்ட் பண்றாங்க. 12 அப்போஸ்தலர்கள் லேசுப்பட்ட ஆட்கள் கிடையாது. அப்பதான் சொல்றார், பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது. பிள்ளைகளுக்கு என்று சில அப்பத்தை, பிள்ளைகளுக்கு என்று சில ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை எடுத்து கர்த்தர் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டார். நம்புறவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். உபாகமம் புஸ்தகம் 32வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம்.
உன்னதமானவர் ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்டு ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாய் பிரித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரருடைய தொகைக்கு தக்கதாய் சர்வ ஜனங்களின் எல்லைகளை சித்தம் பண்ணினார்.
உன்னதமானவர், உன்னதமானவர்னா யாரு?
ஆண்டவர்.
தேவன். ஜாதிகள் அப்படின்னு ஜாதி நினைச்ச கூடாது, நேசன், தேசத்துக்கும் ஜாதி மொழி பெயர்த்துக்க நாடுகள், அததான் அப்ப ஜாதியின் மொழி பெயர்த்துக்கிறாங்க. நீங்க இங்கிலீஷ்ல வாசித்தா நேசன்ங்கிற வார்த்தை, நாடுகள்ங்கிற வார்த்தை தான் இருக்கும். இப்ப நாடுகளை கர்த்தர் பங்கிடும் பொழுது, தேசத்தை கர்த்தர், இந்த உலகம் வரைபடம் இல்லையா, ஆண்டவர் மேப்பு போடும் பொழுது, நான் உதாரணத்துக்கு புரியுதா நான் சொல்றேனே, ஆண்டவர் மேப்பு போடும் பொழுது ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாய் பிரித்த, இப்ப ஒரு கேள்வி, ஆதாமின் புத்திரர் எப்பொழுது வெவ்வேறாய் பிரிக்கப்பட்டார்கள்? ஆதாம் தெரியும் தானே, பக்கத்து வீட்டு ஆதாம் இல்ல, ஏதேன் தோட்டத்து ஆதாம். ஆதாமின் புத்திரர் வெவ்வேறாய் பிரிக்கப்பட்ட காலம். ஆதாமின் புத்திரர் எப்பொழுது வெவ்வேறாய் பிரிக்கப்பட்டார்கள்? உங்க பாஷையில சொல்றேனே, எந்த அதிகாரத்தில் அவர்கள் பிரிக்கப்பட்டாங்க? சங்கீதம் 12. 12 திருப்புறீங்க இல்ல? ஆதாமின் புத்திரர் எங்க வெவ்வேறாய் பிரிக்கப்பட்டார்கள்? ஆதியாகமம் 11ல பிரிக்கப்படுறாங்க. ஒரு கோபுரத்தை கட்ட நினைக்கிறாங்க. பாபேல் கோபுரத்தை கட்ட நினைக்கும் பொழுது கர்த்தர் பாசைகளை தாறுமாறாக்குறார். அது வரைக்கும் ஒரே கூட்டமாய், ஒரே ஜனங்களாய், ஒரே இனங்களாய் இருந்த ஜனங்கள் வெவ்வேறாய் பிரிக்கப்படுறாங்க. புரியுதுங்களா? நீ புரியலைன்னா ஆதியாகமம் 11 வீட்டுல போய் வாசித்துக் கொள்ளுங்க. ஆதாமின் புத்திரர் வெவ்வேறாய் பிரித்த காலம் ஆதியாகமம் 11. அப்ப நல்லா கவனி, பிரித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரருடைய தொகைக்கு தக்கதாய் ஆதாமின் புத்திரர் வெவ்வேறாய் பிரித்த காலத்தில் இஸ்ரவேலர்கள் இருந்தாரா இல்லையா?
இஸ்ரவேல்னா யாரு? யாக்கோப். வேணாம், நீங்க ஆபிரகாமே எடுத்துக்கிறீங்களேன். இஸ்ரவேல்னா யார்? ஆபிரகாமுடைய பிள்ளைங்க தானே. ஆதாமின் புத்திரர் வெவ்வேறாய் பிரித்த காலத்துல ஆபிரகாம் இருந்தானா? ஆபிரகாமுடைய பிள்ளைகள் இருந்தாங்களா? இஸ்ரவேல் இருந்தாங்களா? இஸ்ரவேல் கூட்டம் இருந்ததா?
இல்ல, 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 இல்ல.
இல்ல. ஆபிரகாம் வருகிறது ஆதியாகமம் 12. கர்த்தர் ஜனத்தை பிரித்தது ஆதியாகமம் 11. ஆதியாகமம் 11ல ஜனத்தை பிரிக்கும் பொழுது கர்த்தர் மைண்ட்ல ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதன் வருவான், அவன் மூலமா இஸ்ரவேல் என்கிற ஒரு கூட்டம் வரும், அவர்களுக்கு என்று ஒரு நாடு வரும் என்று கர்த்தர் கணித்து உலக வரைபடத்துல இஸ்ரவேலுக்கு என்று ஒரு ரவுண்ட போட்டு வச்சுதான் மற்றதை கர்த்தர் மற்றவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார். இந்த வசனம் அதை தான் சொல்லுது. புரியலைன்னா அப்புறம் கேட்டுக்கிறீங்க. ஆதியாகமம் 12ல தான் ஆபிரகாமை அழைக்கிறார். இஸ்ரவேல் கூட்டம் எப்ப வரும்? தனியா ஒரு நாடு எங்கே போகிறது? யோசுவா கடைசியில தான் அவர் தேசத்தை பங்கிட்டுக் கொள்றாங்க. காலங்கள் பேசினா பைபிள் ஸ்டடி தான் எடுக்கணும். நான் கிமு கிபிலாம் போனேன்னா பிரிக்கும் பொழுது அப்பயே கர்த்தர் அவனுக்கென்று ஒரு எல்லையை கர்த்தர் திட்டம் பண்ணினார். சரித்திரங்கள் படிச்சவங்களுக்கு தெரியும், இஸ்ரவேல் தேசத்துல இஸ்ரவேலர்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லி சுற்றி இருக்கிற நாடுல எத்தனையோ தடவை படையெடுத்து எத்தனையோ தடவை இஸ்ரவேலர்களை சிறை பிடித்தாலும் கிபி 1948ல அந்த நாடு சுதந்திரம் பெற்று இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. காரணம், அன்னைக்கே தேவன் குறித்தது. கர்த்தருடைய பார்வையில நீங்கள் உலக தோற்றத்துக்கு முன்னமே இருந்தீர்கள். இருந்தீங்களா இல்லையா? உலகம் படைக்கப்படுகிறதற்கு முன்னமே கர்த்தருடைய கண்கள் உங்களை கண்டது. என் மகன் இந்த சத்திரக்குடி பகுதியில இந்த வருஷத்துல ரட்சிக்கப்படுவாள், அவள் என்னுடைய பிள்ளை, அவளுக்குரிய ஆசீர்வாதத்தை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி என் தேவன் உலகம் படைக்கப்படுகிறதற்கு முன்னமே உனக்குரிய கர்த்தர் வைத்திருக்கிறார். உனக்குரிய ஆசீர்வாதத்தை, உனக்குரிய மேன்மையை, உனக்குரிய வேலையை, உனக்குரிய குடும்ப வாழ்க்கையை, உனக்குரிய எதிர்காலத்தை எடுத்து ஆண்டவர் வேற யாருக்கும் கொடுக்கிறவர் அல்ல. அதான் அவர் சொல்ற, பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது. ஏன்னா என் ஆண்டவர் என்னை நேசிக்கிறார். நான் தேவனுடைய பிள்ளை. வாசிக்கலாம் சங்கீதம் 97 வாசித்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம். 10 வாசிக்கலாம். 97:10.
கர்த்தரில் அன்பு கூறுகிறவன்
தீமையை போதும் போதும்.
தீமையை வெறுத்து விடுகிறான்.
இப்ப ஆண்டவர் என்னை நேசித்து என்னை பிள்ளையாய் மாற்றி வைத்திருக்கிறார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் என்ன செய்யணும்? என் ஆண்டவரை நான் என்ன செய்யணும்? நேசிக்கணும். நான் ஆண்டவரை நான் என்ன செய்யணும்? நேசிக்கணும். அதாவது ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆண்டவர் ரொம்ப நேசிப்பார். ரட்சிப்பு ஞானஸ்தானம் அந்த காலத்துல ரொம்ப நேசிப்பார். ஆனா அன்றைக்குள்ள அந்த அன்பு, அந்த நேசிப்பு இன்றைக்கு இருக்கிறதா?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆண்டவர் என் மீது வைத்த அன்புல எந்த குறைவும் இல்லை. அவர் நான் ஆரம்பத்துல என்னை எப்படி நேசித்தாரோ இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் நேசித்து கொண்டு இருக்கிறார். ஆரம்பத்துல எப்படி அன்பு கூர்ந்தாரோ முடிவு வரைக்கும் அப்படியே அன்பு கூர்ந்தார். அவருடைய வருகை வரைக்கும் என்னை ஆண்டவர் நேசிக்கிறார், அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் நான் என் ஆண்டவர் எப்படி நேசிக்கிறேன்? எபேசு சபையில எல்லாம் இருந்தது, கிரியை இருந்தது, பிரயாசம் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனா ஒரே ஒரு தவறு மாத்திரம், ஒரே ஒரு குறைவு மாத்திரம் இருந்தது. வெளிப்படுத்தல் 2ல சொல்கிறார், ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரே ஒரு இதுதான். எல்லாம் இருக்கு, பிரயாசம் இருக்கு, கிரியை இருக்கு, எல்லாம் இருக்கு. நான் ஆரம்பத்துல நேசித்தது போல கர்த்தரை நேசிக்கணும். காலங்கள் செல்ல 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 தேவன் மீது வைத்த அந்த அன்பு குறைஞ்சுக்கிட்டே இருக்கிறது. எபேசு சபைக்கு ஒரு எச்சரிப்பை ஆண்டவர் கொடுக்கிற, என்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பு. தேவனை நேசிக்கிறதுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல குறைஞ்சது, எப்ப குறைஞ்சிச்சு, அதை கண்டுபிடித்து நான் அதை சரிப்படுத்த வேண்டும். ஏன் அதை சரிப்படுத்தணும் அப்படின்னா, 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம், 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம் 22வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், 16:22, 1 கொரிந்தியர் 16,
அப்படி இருக்க ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில்
ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். கர்த்தர் வருகிறார்.
கர்த்தர் வருகிறார். நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வருகைக்கும் அன்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. நல்லா கவனிக்கணும், வருகைக்கும் அன்புக்கும். நீ வெளிப்படுத்தல் 2 போய் வாசித்து பாருங்க. அன்பை பத்தி பேசிட்டு நான் சீக்கிரமாய் வருகிறேன், என்ன நிலைமையில் விழுந்தா என்று நினைத்து மனம் திரும்ப, மனம் திரும்பாத பட்சத்துல விளக்கு தண்டை நான் என்ன செஞ்சு விடுவேன், நீக்கி விடுவேன். அதையும் நீங்க படித்து வருகையோடு சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தை. இங்கேயும் பாருங்க, 1 கொரிந்தியர் 16:22 பவுல் சொல்லுகிறார், ஒருவன் கர்த்தரிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவன். அன்னைக்கு மத்த பைபிள்லாம் பார்த்தா மாரநாதான் இருக்கும். மாரநாதா அப்படின்னா கர்த்தர் வருகிறார். நீங்க ஆர்சி பைபிள்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் வருகிறார் என்பதற்கு மாரநாதா. இப்ப ஆண்டவருடைய வருகை நெருங்க நெருங்க எது குறைவு வரும் தெரியுங்களா? அன்பு குறைஞ்சு.
அன்பு தணிந்து போகும்.
கடைசி காலத்துல நடக்கக்கூடிய அடையாளத்துல ஒண்ணு அன்பு தணிந்து போய்.
தணியும்.
நீங்க மத்தேயு 24 வாசிங்க. கடைசி காலத்துல அன்பு, மனிதர் மேல் உள்ள அன்பு குறைஞ்சு போயிடும், தேவன் மீது உள்ள அன்பும் குறைஞ்சு போயிடும். ஆனா சபை தேவன் மீது உள்ள அன்பு குறையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் நாம் சபிக்கப்பட்டவர்களாய் இருந்தோம்.
சாபம் நிறைந்தவர்களாய் இருந்தோம். அந்த சாபத்தில் இருந்து விடுதலை பெறுகிறதுக்காக நாம் இயேசுவிடம் வந்தோம். அப்படித்தானே? கலாத்தியர் 3 வாசிக்கிறோம், தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானார். இப்படி நம்முடைய சாபங்கள் எல்லாம் ஆண்டவர் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். இனி நான் சபிக்கப்பட்டவன் அல்ல, அது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா சபைக்கு வந்த பின்னாடி நான் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில அங்கமான பின்பு 1 கொரிந்தியர் 16:22 சொல்லுகிறது, ஒருவன் கர்த்தரிடத்தில் அன்பு கூறாமல் போனான். அவன் யார்? அவன் யார்? அவன் யார்? நான் சொல்லல, பரிசுத்த ஆவியானவர் வேதத்துல சொல்லி வைத்திருக்கிறார். சாபம் நீங்கப்பட்டது. புறஜாதியா இருந்து சபைக்குள்ள வரும்பொழுது சாபம் நீங்கப்பட்டது, அது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருடங்கள் ஆகியும், விசுவாசிகளாய் இத்தனை வருடங்கள் ஆகியும் என் தேவன் மீது உள்ள அன்பு குறைஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா, அன்பு என்கிட்ட இல்ல அப்படின்னா நான் யார்? நான் எந்த இடத்துல? சபிக்கப்பட்டவருடைய நிலைமை என்ன தெரியுங்களா? எபிரேயர் 6வது அதிகாரம், எபிரேயர் 6வது அதிகாரம் 7-8 வாசிக்கலாமே.
எப்படி எனில், தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுவதற்கேற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும்.
ஒரு நிலம் தேவனால் ஆசீர்வாதம் பெறும்.
முள் செடிகளையும்
இருமா இருமா இருமா. ஒரு நிலம் தேவனால் ஆசீர்வாதம். எந்த நிலம்? தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து. மழை, தண்ணீர், தண்ணீர் என்பது வசனத்தோடு ஒப்பிடப்பட்டது. எபேசியர் 5:22 வசனத்தை ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப வசனத்தை குடித்து அப்படின்னா வசனத்தை கேட்டு அதை தியானம் பண்ணி அதை ஏற்றுக்கொண்டு சபைக்கு வருகிற பிரசங்கத்தை கேட்கிறோம். அதெல்லாம் அந்த வசனத்தை நம்ம என்ன செய்கிறோம்? ஏற்றுக்கொண்டு அதை நம்ம என்னத்தை முளைப்பிக்கணுமோ? பயிரை முளைப்பிக்கணுமா? அதுக்கேற்ற கிரியை நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் நாம் தேவனால் ஆசீர்வாதம் பெறுவோம். நான் சொல்றது புரிகிறதா? இது நிறைய விஷயம். நான் இதை பேசணும்னா மத்தேயு 13 போய் ஆகணும். 4 விதமான நிலம் அங்க இருக்கிறது. அதை சொன்னாதான் உங்களுக்கு இது புரியும். அதுதான் காட்ட சொல்லி முடிச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம் தான் அங்க இருக்கிறது. அது அப்படியே இருங்க. அடுத்த வசனம் 8 வாசிங்க.
முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமும் தகாததாயும்.
முள் செடி, முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமும். நல்லா கவனி. வசனத்தை கேட்டு கேட்டு கேட்டு, வசனத்தை படிச்சு படிச்சு படிச்சு, தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி, வசனத்துக்கேற்ற கிரியை இல்லாமல் அது முள் பூண்டுகளையும் முள் செடிகளையும் முளைப்பிக்கிற நிலமும்.
தகாததாயும்.
தேவன் முதல்ல என்ன பண்றாரு? தகாததுன்னு ஒதுக்கி வைக்கிறார். அது எப்படிப்பட்ட நிலம்? இது சபைக்கு தான் சொல்றார். வெளி சுவிசேஷம் அல்ல, இது சபைக்கு சொல்றார், ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு சொல்லுகிறார். வசனத்தை கேட்டு, வார்த்தை கேட்டு, அதை கேட்டு பயிரை முளைப்பிக்காமல் நீ முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமாக நாம் இருப்போமானா நாம் தகாதது. ரெண்டாவது,
சபிக்கப்படுகிறதற்கு ஏற்றதாயும்.
ரெண்டாவது அது எப்படிப்பட்ட நிலம்? 1 கொரிந்தியர் 16:22 வாசித்தோம். அன்பு கூராமல் போனால் சபிக்கப்பட்டவன். வசனத்தை கேட்டு அதற்குரிய பலன் கொடுக்காமல் போனால் அவன் யார்? சபிக்கப்படுகிறதுக்கு ஏற்றதுமா இருக்கிறது.
சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு.
இப்ப சபிக்கப்பட்டவனுடைய நிலைமை எங்க? எங்க சுட்டெரிக்கப்படுகிறது? எங்க சுட்டெரிக்கப்படுகிறோம்? நரகத்தில். நான் விசுவாசிக்கிறேன், ரட்சிக்கப்பட்டு பல வருடம் ஆயிருச்சு. ஆனா தேவன் மீது அன்பு இல்லை. எனக்காக உயிரை கொடுத்தாங்க, உயிரை கொடுத்து என்னை நேசித்தார், என்னை இன்னும் நேசிக்கிறார். ஆனா நான் ஏன் ஆண்டவரை நேசிக்க மாட்டேன்? ஏன் ஆரம்பத்திலிருந்து அன்பு எனக்கு இல்லை? அன்பு குறைய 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 தேவன் என்னை சபிக்கிற இடத்துல வச்சிருக்கார். அதனுடைய முடிவு சுட்டெரிக்கப்படுகிறது. கர்த்தர் சீக்கிரமாய் வருகிறார். ஆண்டவர் மீது அன்பு குறையாமல் பார்த்துக் கொள்ளும். எல்லாம் கண்களை மூடி.